Hello guys, welcome to my channel. Today நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பிரியாணி மசாலா எப்படி செய்ய போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் this video sponsor by Gen Reviews. இந்த ஜென் ரிவ்யூஸ் டாட் ஆன்லைனில் டாப் அண்ட் லேட்டஸ்ட்கான எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கான ரிவ்யூஸுமே நம்மளால் போய் பார்க்க முடியும். ஒரு ப்ராடக்ட் வாங்க போகிறோம் அப்படின்னா ஜென் ரிவ்யூஸ் டாட் ஆன்லைனில் போய் ரிவ்யூஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வேல்யூவான பொருட்களை வாங்கலாம். அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உடனே போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹோல் ஸ்பைசஸும் இதுதான். வரமிளகாய் இரநூத்தம்பது கிராம், கொத்தமல்லி வந்து நூறு கிராம், சோம்பு வந்து முந்நூறு கிராம், சீரகம் ஐம்பது கிராம், கசகசா நூறு கிராம், பட்டை ஐம்பது கிராம், கிராம்பு ஐம்பது கிராம், மிளகு ஐ இருபத்தஞ்சி கிராம், அன்னாசி மொக்கு ஐம்பது கிராம், மராத்தி மொக்கு வந்து ஐம்பது கிராம், ஜாதிக்காய் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ், மாசிக்காய் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ், பிரிஞ்சி இலை வந்து ஒரு ஃபைவ் இலை, கல்பாசி வந்து ஒரு ஆஃப் கப்பு, ஏலக்காய் ஒரு டென்னு, ஜாதிபத்திரி வந்து ஐம்பது கிராம், மஞ்சள் ஒன் டீஸ்பூன். இப்போ இந்த பொருள்லாம் எடுத்து ஒரு பேனில் போட்டு தனித்தனியாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். அதோடய ஃப்ராக்ரன்ஸ் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணால் போதும். ஃப்ரை பண்ணி முடிச்சுட்டு இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் போட்டு ஹீட் குறையிற வரைக்கும் நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அதில் ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிரைண்ட் பண்ணி முடிச்சோட்டி நம்ம இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். Veg biryani, chicken biryani, mutton biryani எல்லா பிரியாணிக்குமே நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கிங் டிப்ஸை பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.